கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டு அவர் சொன்ன முதல் வார்த்தை என்ன அப்படின்னா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்களுக்கு மன்னியும். இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் ஒரு பொருத்தனை எடுங்க, எல்லாரையும் நான் என்ன பண்ணுவேன்? சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. மன்னிக்கிறதுல தாமதமா இல்ல, மன்னிக்கிறதுல தாமதமா இல்ல. எப்போ? அந்த வலியோடையே, அந்த வலியை சுமக்கும் போதே என் ஆண்டவர் மன்னிச்சாருப்பா. என் ஆண்டவர் வந்து பரலோகத்துல போய் அவனை மன்னிக்கல, உயிர் தெழுந்த பிறகு அவனை மன்னிக்கல. எப்ப மன்னிச்சாரு? நீங்க இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் சொல்லலாம், பாஸ்டர் நான் மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறேன், மன்னிக்கலன்னு நான் சொல்லல, ஆனா எனக்கு கொஞ்சம் வலி ஆறட்டும் பாஸ்டர், எனக்கு கொஞ்சம் காயம் ஆறட்டும், நான் இப்ப என்னுடைய இருதயம் ரணமா இருக்குது, நான் இப்ப மன்னிக்க முடியாது, ஒரு 1 இயர்ல மன்னிக்கிறேன், ஒரு 6 மந்த்ல மன்னிக்கிறேன், ஒரு 3 நாள்ல மன்னிக்கிறேன். இல்ல இல்ல இல்ல, ஆண்டவர் யாரோ ஒருத்தரிடத்தில் ரொம்ப தெளிவா பேசுறாரு, கையை பிடிச்சு, நீ மன்னிக்க வேண்டியது காயம் மாறினதுக்கு பிற்பாடு இல்லை. எப்ப மன்னிக்கணுமாமா? கேட்கல. என் காலில் ஒருத்தவங்க மிதிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா வலிக்கும் போது நான் அவங்கள மன்னிக்கணும். அந்த வலி முடிஞ்சதுக்கு அப்புறம் எத்தனை பேர் வேணாலும் மன்னிக்கலாம். ஆனா வலியோட மன்னிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் யார் அப்படின்னா என் தேவனுடைய பிள்ளைகள், என் தேவனுடைய பிள்ளைகள். So number 1.